இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். நாளுடைய வார்த்தை ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீர் என்னை காண்கிற தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எப்பொழுதும் காண்கிற ஒரு நல்ல தேவனாக ஆண்டவர் இருக்கிறாருங்க. நம்ம நல்லவங்களா இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல தெரியாம கூட சில பாவங்கள் இருக்கலாம், சில பாவத்துக்குள்ள நம்ம ஆகியிருக்கலாம். அந்த நேரத்துல கூட ஆண்டவர் நம்மை காண்கிறவராக ஆண்டவர் இருக்கிறார். நம்ம அந்த பாவத்திலிருந்து தூக்கி எடுக்க ஆண்டவர் எப்பொழுதும் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஏன்னா நம்மளுடைய ஆத்மா அழிவதை ஆண்டவர் விரும்ப மாட்டார். நம்ம நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பது தாங்க தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாள்ல கூட ஒருவேளை ஆண்டவரை விட்டு தள்ளி நிற்கிறீங்களா? ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா, என் பாவம் மன்னிக்கப்படுமா நினைக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு மன்னிப்பை கொடுப்பார். மீண்டும் அந்த பாவத்தை மாத்திரம் செய்யாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து நித்திய ஜீவனை கொடுத்து உங்களை வாழ வைப்பாருங்க. நம்ம வேதத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது அப்படிதான் விபச்சாரத்துல கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையினுடைய கடைசி நிமிஷங்கள் ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்னா கல்லெறிஞ்சு கொன்னுடுவாங்க. அந்த மகளுடைய ஆத்மா அழிந்து போயிருக்க வேண்டும். ஆனா ஆண்டவரோ அந்த மகளுக்கு மீண்டுமாக ஒரு தருணத்தை கொடுத்து அவளை ஆக்கினைக்குள்ள தீர்க்காம ஒரு தருணத்தை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்தார். அவர் மீண்டுமாக பரிசுத்தமாய் ஒரு வாழ்வை வாழத்தக்கதாக ஆண்டவர் அந்த மகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இனி நீ பாவம் செய்யாதே என்று அந்த மகளுக்கு ஆண்டவர் அறிவுரை சொல்லி அனுப்பினாரா. அந்த மகளை ஆண்டவர் காண்கிறவராக அந்த நேரத்துல கூட அவளை கவனித்து அவளுக்கு ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்தார். அது போலதான் இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியம் ஆண்டவரையும் உங்களையும் தள்ளி வைத்திருக்கிறதா? ஆண்டவர் வர முடியாம இருக்கிறீங்களா? ஆண்டவர் மன்னிப்பாரா நினைக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் மன்னிப்பார். உங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல வாங்க. அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். உங்களை காண்கிற ஒரு நல்ல தகப்பனாக, உங்களை புரிந்து கொள்ளுகிற ஒரு தேவனாக ஆண்டவர் இருக்கிறார். உங்களை மன்னித்து உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து ஆண்டவர் வழி நடத்துவார். God bless you.